வணக்கம் மதுமிதாவின் காற்றுவெளி நேயர்களே. எழுத்தாளர் அருணா ஸ்ரீனிவாசன் அவர்கள் எழுதிய அசத்தல் நிர்வாகிக்கு அற்புத வழிகள் முப்பத்தி ஒன்று, அத்தியாயம் மூன்று. வாசிப்பவர் மதுமிதா. உங்கள் பலம் என்ன? நாம் எந்த வேலையை ஒரு தனித்திறமையுடன் சிறப்பாக எப்போதும் தொடர்ந்து செய்கிறோமோ அதற்கு தனித்திறன், கோர் காம்பிடென்சி என்று சொல்வோம். இந்த கோர் காம்பிடென்சி என்ற ஆங்கில வார்த்தை பிரயோகத்தை முதன் முதலில் உபயோகித்தது பிரபல நிர்வாக இயல் நிபுணர்கள் சி கே பிரகலாத் மற்றும் கேரி ஹேமல். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறில் ஹார்வர்ட் பல்கலைக்கழகத்தின் ஹார்வர்ட் பிசினஸ் ரிவ்யூ இதழில் எழுதிய ஆய்வுக் கட்டுரையில் அறிமுகப்படுத்தினார்கள். ஒரு நிறுவனமோ அல்லது தனி மனிதரோ தான் எந்த தொழிலில் சிறப்பாக இயங்குகிறதோ அல்லது இயங்குகிறோமோ அந்த தொழிலில் அதிகமாக ஈடுபடும் போது அதிகமாக பிரகாசிக்க முடியும் என்பது இந்த சித்தாந்தத்தின் அடிப்படை. நம் திறன் என்னவென்று புரிந்து கொண்டு அதை சரியான முறையில் உபயோகிப்பது வெற்றிக்கு வழிவகுக்கும். அரவிந்தனின் நண்பன் ஒருவனுக்கு நன்றாக பேச வரும். ஆஃபீஸில் மற்றும் அக்கம்பக்கம் அவன் சிரிக்க சிரிக்க பேசுவதையும் ஆங்காங்கே தன் பாட்டியிடமிருந்து கற்ற பழமொழிகளை அள்ளி தெளித்து பேசுவதையும் ரசிப்பதற்கே நிறைய பேர் உண்டு. ஆனால் கணக்கு மற்றும் விஞ்ஞானம் போன்றவற்றில் ரொம்பவே வீக். ஆரம்பத்தில் அவன் தந்தை அவனை இன்ஜினியருக்குத்தான் படிக்கச் சொன்னார். அப்பா சொல்படி படித்தான். ஏதோ பாஸ் செய்தும் விட்டான். ஆனால் கிடைத்த வேலை மார்க்கெட்டிங். அவன் நிறுவனம் உற்பத்தியாக்கும் சாமானுக்கு சந்தை பிடிப்பதும் புதிது புதிதாக வாடிக்கையாளர்கள் பிடிப்பதும் வேலை. பேச்சில் மன்னனான அவனுக்கு அல்வா சாப்பிடும் வேலை. இரண்டே வருஷத்தில் மார்க்கெட்டிங் அசிஸ்டன்ட் பதவியிலிருந்து மேனேஜர் பதவிக்கு உயர்வு. உள்ளூர் பிரிவின் தலைமை பதவிக்கு வேகமாக நகர்ந்து கொண்டிருந்தான். இந்த தனித்திறன் சித்தாந்தம் நிர்வாக இயலில் ஓரளவு இன்று வலுப்பெற்றிருந்தாலும் குறை சொல்பவர்களும் உள்ளனர். அதாவது இப்படி தனித்திறன் என்று ஒருமுக ரீதியில் கவனம் செலுத்தும் போது சந்தையில் அந்த பொருளுக்கு அல்லது அந்த திறனுக்கு அவசியம் இல்லாமல் போகும் நிலை வரும்போது வேறு திறன் இல்லாமல் வியாபாரத்தில் சுணக்கம் ஏற்பட்டுவிடும் என்று இந்த விமர்சகர்கள் கூறுகின்றனர். ஆனால் சி கே பிரகலாத் கூறும் தனித்திறன் ஏதாவது ஒரு விஷயத்தில் ஒரு தொழிலில் மட்டுமே இருக்க வேண்டும் என்று கூறவில்லை. ஒருவருக்கு அல்லது ஒரு நிறுவனத்திற்கு ஒன்றிற்கும் மேலும் தனித்திறன், சிறப்பு செயல்திறன் இருக்கலாம். ஒரு தொழிலில் சிறந்து இருக்கும் சில நிறுவனங்கள் சில சமயம் தங்கள் தனித்திறனுக்கு சம்பந்தமில்லாத வேறு ஒரு துறையில் ஈடுபடும்போது அத்தனை சிறப்பாக இல்லாமல் போகலாம். மறுபக்கம், ஒரு தொழிலில் சிறந்து விளங்கும் ஒரு நிறுவனம் வெற்றிகரமாக வேறு தொழில்களில் இருக்கும் உதாரணங்களும் உண்டு. இது ஒரு முரண்பாடு போல் தோன்றினாலும் கூர்ந்து கவனித்தால் இதன் அடிப்படை புரியும். உதாரணமாக, ஹோண்டா நிறுவனம் அடிப்படையில் வாகனம் தயாரிக்கும் நிறுவனம். ஆனால் இன்ஜின் தயாரிப்பு அவர்களின் தனித்திறன். அதனால் இன்ஜின் உபயோகித்து செய்யப்படும் இதர தொழில்களிலும் வெற்றிகரமாக ஈடுபட முடிந்தது. இந்த வேளையில் அல்லது இந்த தயாரிப்பில் இவர்களை மிஞ்ச ஆளில்லை என்ற அளவு ஒரு சிறப்புத்தன்மை இருக்கும்போது அது தனித்திறன் ஆகிறது. மைசூர்பா என்றால் கிருஷ்ணா ஸ்வீட்ஸ் என்றும், கைமுறுக்கு என்றால் கிராண்ட் ஸ்வீட்ஸ் என்றும் போகிறோமே, இதன் காரணமாகத்தான். இப்படி தன்னிடம் தங்களிடம் இருக்கும் சிறப்பு திறன்களை அடையாளம் கண்டுகொள்வது மட்டுமன்றி அவற்றை கவனத்துடன் செயல்படுத்தவும் வேண்டும் என்பதுதான் இந்த சித்தாந்தத்தின் அடிப்படை. ஒரு மனிதரின் தனித்திறனும் ஒரு நிறுவனத்தின் தனித்திறனும் வேறு என்று சில நிர்வாக இயல் வல்லுநர்கள் வித்தியாசப்படுத்துவார்கள். ஆனால் அடிப்படையில் சித்தாந்தம் ஒன்றே. ஹனுமானை பொறுத்தவரையில் அவரது தனித்திறன் இரண்டு, மனோபலம், உடல் பலம் மட்டுமல்ல, அவரது நாவன்மையும் சமயோசித சிந்தனைகளும் குறிப்பிடத்தக்கது. கம்பன் அவரை சொல்லின் செல்வர் என்றல்லவா சொல்கிறார். தன் சொல் வன்மையை உபயோகித்து தன் குறிக்கோள்களை நிறைவேற்றும் கட்டங்கள் சிலவற்றை பார்ப்போம். ராவணனை முதன் முதலில் பார்க்கும்போது அவருள் கோபம் கொப்பளிக்கிறது. எத்தனை மகா பாவி, எத்தனை மகா கோழை இவன்! ராமன் இல்லாத சமயம் பார்த்து சூழ்ச்சியாக ராமனின் பொக்கிஷமான மனைவியை அபகரித்து வந்துள்ளான். இவனை எப்படி தண்டித்தாலும் தகும், எப்படியெல்லாம் இவனுக்கு தண்டனை அளிக்கலாம் என்று ராவணனை வதைக்கும் விதம் விதமான தண்டனைகளும் சித்திரவதைகளும் அவர் மனதில் கோபத்துடன் எழும்புகின்றன. இவனை நான் என்ன சித்திரவதை செய்தாலும் எப்படி தண்டனை அளித்தாலும் அதெல்லாம் ஒரு பாவமாகவே ஆகாது, அத்தனை கொடியவன் இவன் என்று ஆவேசம் கொள்கிறார். ஆனால் இதெல்லாம் சற்று நேரமே.
மனதில் ஓடும் எண்ணங்களை உடனேயே தடுத்து நிறுத்தி, அவசரப்படாதே வாயுபுத்ரா, தற்போதைக்கு சமயோசிதமாக நடந்து கொண்டு இவனுக்கு பேரழிவு ஏற்படுத்த வேண்டும் என்று தனக்குத்தானே சொல்லிக்கொண்டு சற்று நிதானமாகிறார். இலங்கையையும் ராவணனையும் தன் ஒருவனாலே அழிக்கும் சக்தி ஹனுமானுக்கு இருந்தாலும் அந்த சமயத்தில் நிதானமாக செயல்படுவதே விவேகம் என்பது ஹனுமானின் சமயோசிதம் சிந்தனை. அதேபோல் சீதையிடம் தானும் தன் வானர கூட்டமும் ராமனுடன் சேர்ந்து இலங்கை வந்து ராவணனுடன் போரிட்டு அவளை காப்பாற்றப் போகிறோம் என்று சொல்லும்போது சீதை மனதில் ஒரு அவநம்பிக்கை துளிர்க்கிறது. ராமலக்ஷ்மணர்கள் வெறும் மனிதர்கள், துணைக்கு இருப்பதோ வானர கூட்டம். இந்த வானர கூட்டத்தின் உதவியுடன் ராமரால் எப்படி இலங்கை வர முடியும்? இடையில் இருப்பது மகா பெரிய சமுத்திரமாச்சே, எப்படி இவர்களால் அதை கடந்து இங்கே வர முடியும் என்றெல்லாம் விசனப்படுகிறாள். இதை உணர்ந்த ஹனுமான் அவளுக்கு தைரியம் ஊட்டுகிறார். அவளுக்கு தெரியும் வகையில் தன்னை பெரிய ஸ்வரூபமாக மாற்றிக்கொண்டு, ஏன் கவலைப்படுகிறீர்கள்? கட்டாயம் ராமர் வெற்றி பெறுவார். எங்கள் வானர கூட்டம் மிகவும் பலம் வாய்ந்தது என்கிறார். அப்போதும் சீதை நம்பிக்கை வராமல், உன்னால் முடியும், வாயுவால் முடியும், கருடனால் முடியும், ஆனால் உங்களைப் போல் சக்தி வாய்ந்த இன்னும் நான்காவது ஆள் கூட இல்லையே. ராமலக்ஷ்மணர்கள் எப்படி சமாளிப்பார்கள்? என் கதை அவ்வளவுதான். இதோ ராவணனின் கெடு முடியப் போகிறது. நான் இணைய வேண்டும் அல்லது அதைவிட என் உயிரை விடுவதே நடக்கப் போகிறது என்றெல்லாம் மேலும் புலம்பி கவலைப்படுகிறாள். ஆனால் ஹனுமார் அவளை அப்படி சோர்ந்து போக விட்டு விடுவாரா? மேலும் சொல்கிறார், அம்மா, எங்கள் வானரப் படை பற்றி உங்களுக்கு இன்னும் தெரியவில்லை. பொதுவாக பலத்தில் சற்று சுமாராக இருப்பவனைத்தான் தூதனாக அரசர்கள் அனுப்புவார்கள். என்னை பாருங்கள், ஒரு சாதாரண குரங்கான எனக்கே இத்தனை பலம் என்றால் என்னைப் போல் என்னை விடவும் அதிக பலசாலியான வானரங்கள் எங்கள் படையில் இன்னும் எத்தனை பேர் இருக்கிறார்கள் என்று தெரியுமா? அவர்களுக்கு இந்த சமுத்திரத்தை கடப்பதோ அல்லது ராவணனின் படைகளுடன் மோதுவதோ இடக்கை காரியங்கள் என்ற ரீதியில் பலவாறாக பேசி அவளுக்கு நம்பிக்கையூட்டுகிறார். கொஞ்சம் அதிகப்படி என்று தோன்றினாலும் தன் வானர சேனையை பற்றிய பிரதாபங்களை அடுக்குகிறார். அவர்களை வெறும் குரங்குகள் என்று நினைக்காதீர்கள். பல சமுத்திரங்களையும் கடந்து உலகையே ஒன்றுக்கு மேற்பட்ட முறை வலம் வந்துள்ளார்கள். லட்சக்கணக்கான வீரர்களிடையே என்னைப் போலவும் என்னை விடவும் சக்தி வாய்ந்தவர்கள் அநேகம். ஆனால் என்னை விட பலத்தில் குறைந்தவர் ஒருவர் கூட இல்லை. கவலைப்படாதீர்கள், ஒரே தாவலில் நாங்கள் அனைவரும் இலங்கைக்கு வந்து சேர்ந்து விடுவோம். சீதையை பார்த்து, அவளுக்கு தைரியம் சொல்லிவிட்டு ஹனுமான் செய்த அடுத்த காரியம் ராவணனை சந்திப்பது. இங்கும் அவரது சமயோசித புத்தி வேலை செய்கிறது. எப்படியாவது ராவணனின் படை வீரர்கள் தன்னை அவன் முன்னால் நிறுத்த வைக்க வேண்டும் என்று எண்ணினார். குறைந்தபட்சம் எதிரியுடன் பேச ஒரு வாய்ப்பு கிடைக்கும் என்று எண்ணினார். ராமனின் தூதுவனாக முதலில் சீதையை விடுவிக்கும்படி அவனிடம் நல்ல விதமாக அறிவுரை சொல்லி பார்க்கலாம் என்று நினைத்தார். அசோகவனத்தை துவம்சமாக்கினால் சுலபமாக வீரர்கள் கவனத்தை கவரலாம். அவர்கள் தண்டனை அளிக்க தன்னை சபை முன் நிறுத்துவார்கள் என்று அவர் மனம் கணக்கு போட்டது. நினைத்த காரியத்தை முடிக்க பல உபாயங்களை கையாள வேண்டும். அதனால் எனக்குள் இங்குள்ள அரக்கர்களுக்கும் யுத்தம் ஏற்பட வழி செய்ய வேண்டும். அப்போதுதான் ராவணனுக்கும் என் பலம் பற்றி தெரியும். அவனையும் நேரில் சந்தித்து அவன் எண்ணங்களை முழுதுமாக தெரிந்து கொள்ளலாம் என்று திட்டம் போட்டார். அவர் நினைத்தபடியே நடந்தது. அசோகவனத்தை துவம்சம் செய்து சண்டைக்கு வந்த பல அரக்கர் வீரர்களையும் கொன்று சேதம் விளைவித்துக் கொண்டிருந்த குரங்கு ஒன்றை பற்றி சேதி கிடைத்த ராவணன் கடைசியில் தன் மகன் இந்திரஜித்தையும் அனுப்பி வைத்தான். இந்திரஜித்தின் பிரம்மாஸ்திரத்தில் கட்டுண்ட ஹனுமான் விரைவில் அந்த அஸ்திரத்தின் கட்டிலிருந்து விடுபட்டாலும் அதை வெளிக்காட்டிக் கொள்ளாமல் அரக்க வீரர்கள் தன்னை கயிற்றால் கட்டப்படுவதை ஏற்றுக்கொண்டார். ராவணனை நேரில் சந்தித்து அவனிடம் பேசுவதற்கான வாய்ப்பை பெற அவர் ஏற்படுத்தி கொண்ட மற்றொரு உபாயம் இது. இப்படி பல வழிகளிலும் தன் பலங்களை சமயத்திற்கு ஏற்றாற்போல் உபயோகிக்கும் கலையை நாம் ஹனுமானிடமிருந்து கற்க வேண்டும். அத்தியாயம் மூன்று நிறைவு பெற்றது. அத்தியாயம் நான்கில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.